பெரும் நடிகை saroja devi அவர்கள் இறந்து போயிருக்காங்க. இது எல்லாருக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. என்ன நடந்தது அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். தமிழ் கன்னட திரையுலகில் முதல் பெண் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு ஒரு பட்டத்தை வாங்கினவங்களே வந்து நடிகை saroja devi அவர்கள் தான். நடிகை saroja devi இந்திய அரசோட பத்மஸ்ரீ, பத்மபூஷன், வாழ்நாள் சாதனையாளர் விருது, இந்த மாதிரி நிறைய விருதுகள் வந்து வாங்கியிருக்காங்க. பல்வேறு மத்திய அரசோட விருதுகளையும் மாநில அரசு விருதுகளையுமே அள்ளி குவிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதுவரைக்கும் 200 படங்களுக்கு மேல saroja devi நடிச்சிருக்காங்க. கடைசியா சூர்யாவோட ஆதவன் அப்படிங்கிற ஒரு தமிழ் படத்துல நடிச்சிருப்பாங்க. அதுல ரொம்பவே அழகா நடிச்சிருப்பாங்க. அந்த படம் வந்து ஒரு வெற்றி பெற்றுச்சு அப்படின்னா இவங்களுமே ஒரு காரணம் அப்படின்னே சொல்லலாம். 60 ஆண்டுகளுக்கும் மேலா தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி படங்கள்ல நடிச்ச அவங்க பெங்களூர்ல குடும்பத்தோட வசிச்சு வந்தாங்க. கடந்த சில நாட்களா வயது முதிர்வு காரணமா, உடல்நலக்குறைவு காரணமா அவதிப்பட்டு வந்தாங்க. இன்னைக்கே இறந்து போயிருக்காங்க. இது அவர்களோட ரசிகர்களுக்கும் சரி, திரைத்துறையை சேர்ந்த எல்லாருக்குமே சரி ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அவங்களோட உடல் மருத்துவமனையிலிருந்து அவரோட வீட்டிற்கு எடுத்து செல்லப்பட்டிருக்கு. சரோஜா தேவியோட மறைவை தொடர்ந்து பிரபலங்களும் ரசிகர்களும் வந்து ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்மளும் நம்ம சேனல் சார்பா ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கலாம். நன்றி.